இல்லையே. ஆவியான தேவனுக்கு ரூபம் ஒன்றும் இல்லையே, ரூபம் இல்லை ஆதலால் சொரூபம் ஒன்றும் இல்லையே. வாஞ்சையுள்ள ஆத்துமா இருதயம் தன்னிலே, வாஞ்சையுள்ள ஆத்துமாவின் இருதயம் தன்னிலே கிருபையாலே பேசுகிற ஆண்டவர் இவர். என்னை உண்டாக்கின என் தேவாதி தேவன் அவர் தூங்குவதும் இல்லை உறங்குவதும் இல்லை. என்னை உண்டாக்கின என் தேவாதி தேவன் அவர் தூங்குவதும் இல்லை உறங்குவதும் இல்லை.
ஆமாண்டவரே, காலை வேளையில உம்முடைய பிள்ளைகளா உம்முடைய சமூகத்திலே இருக்கிறோம் ஆண்டவரே.
ஆமெனப்பா. ஆமெனப்பா.
விசேஷமா எங்களை பலப்படுத்துங்கப்பா, உம்முடைய ஊழியர்களை பலப்படுத்துங்க.
ஆமெனப்பா.
இந்த இடத்துல வந்து முழங்கால் படியிட்டு இருக்கிற எங்களை கர்த்தர் நீங்க பலப்படுத்துங்க ஆண்டவரே.
ஆமெனப்பா.
உம்மோடு இருக்கிற ஐக்கியத்துல நாங்கள் இன்னும் வளரும்படியாய் கர்த்தர் நீங்க கிருபை பாராட்டுங்கப்பா. ஆண்டவரே, உம்மை அறிகிற அறிகிற நாளுக்கு நாள் நாங்கள் வளர கர்த்தர் நீங்க கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம்.
ஆமென்.
ஆண்டவரே, ஆவிக்குரிய வாழ்க்கையில நாங்கள் இன்னும் மறுபடி மே மேலோங்கி செல்ல ஆண்டவரே நீங்க கிருபை பாராட்டுங்கப்பா, கிருபை பாராட்டுங்க, கிருபை பாராட்டுங்க.
ஆமெனப்பா.
இந்த இடத்துல நின்று ஜெபித்தாலும் அற்புதங்கள் அடையாளங்கள் ந- நடைபெறும்படியாய் அப்பா, எங்கள் மூலமாய் வல்லமைகள் வெளிப்படும்படியாய் அப்பா, வரங்கள் வெளிப்படும்படியாய் ஆண்டவரே ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீங்க பயன்படுத்துங்க ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீங்க வல்லமையாய் பயன்படுத்துங்கப்பா ஆண்டவரே. எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவரே உமக்காய் இன்னும் வேகமாய் ஓடும்படியாய், ஒரு வைராக்கியமாய் இன்னும் ஓடும்படியாய் ஆண்டவரே எங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீங்க பயன்படுத்துவீராக. எங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீங்க பயன்படுத்துவீராக. எங்கள் ஒவ்வொருடைய குடும்பங்களும் அதுக்கு ஆயத்தமாக கர்த்தர் நீங்க கிருபை செய்வீராக. எங்களுடைய குடும்பங்கள் ஆண்டவரே எல்லா வகையிலும் ஆண்டவரே உம்முடைய வேலைக்கு ஆயத்தமாய் இருக்கும்படியாய் பயன்படுத்துங்க ஆண்டவரே, ஆயத்தப்படுத்துங்கப்பா. ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, நன்றி.
இப்பொழுது நாங்க கேட்க இருக்கிற ஒரு வார்த்தை எங்களை உயிர்ப்பிக்கட்டும் ஆண்டவரே, எங்களை உயிர்ப்பிக்கட்டும். வார்த்தையாகி ஆண்டவர் எங்க நடுவுல இருக்கிறீங்க, நாங்க வந்த வண்ணமாக போகவே கூடாது ஆண்டவரே. ஒப்புக்கொடுங்க. இந்த ஜெப மையத்திலும் கர்த்தருடைய வல்லமை வெளிப்படணும். குறிப்பாக செல்வராஜன் ஜெபித்தது போல வருகிற அந்த பேட்சில அப்பா நூறு ஸ்டூடெண்ட்ஸ் ஆகுது வரணும்னு சொல்லி எதிர்பார்க்கிறாங்க ஆண்டவரே. ஆனால் கர்த்தர் வல்லமை வெளிப்படுத்தணும் ஆண்டவரே. ஒரு நூறு ஸ்டூடெண்ட்ஸ் இதுல இந்த ஆண்டுல கிளாஸ்ல இந்த பேட்சில வந்திருக்கிறாங்க என்ற அந்த செய்தியை நாங்க கேட்கணும். செய்யப்படுற தயவுக்காக நன்றி. எங்களை ஒப்பு கொடுக்கிற எங்களுடைய முழு குடும்பத்தையும் ஒப்பு கொடுக்கிறோம். இப்பொழுது நீங்க பேசுங்க, நாங்க கேட்போம். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
Thank you Jesus. ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்திலே உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துகள். கர்த்தர் பெரியவர். கடந்த நாட்களில் நாம் கண்ணீரோடு ஜெபித்த ஜெபங்கள்லாம் கர்த்தர் கேட்டு இப்போ அரசியலில் மாற்றங்கள் ஆண்டவர் கொடுத்துருக்கிறாரு. முன்பு போல் இல்லாதபடி பல் பிடுங்கப்பட்ட பாம்பாக இருக்குது. ஆட்சி அவங்க கையில் இருந்தாலும் காட்சி அவங்களால செய்ய முடியல. அவங்க நினைக்கிற மாதிரி செயல்படுத்த முடியல. சென்ட்ரல்லையும் செயல்படுத்த முடியல, ஸ்டேட் செயல்படுத்த முடியல.
ஸ்டேட்லேயும் ஜெயிக்க
ஜெயம் அப்படிங்கிற மாதிரி அவங்க கொண்டாடினாலும் அவங்களுக்கு அந்த பழைய பவர் இல்லை.
அல்லேலூயா.
நம்ம ஜெபத்தை கர்த்தர் கேட்டிருக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இந்த நாட்களில் அநேக காரியங்களை நாம் பார்க்கிறோம். எங்கே பார்த்தாலும் கொள்ளை நோய்கள், செய்திகள், லாக்டவுன் மறுபடியும் வருமோங்கிறது. ஒரு சின்ன தீ ஒரு பெரிய வல்லரசே ஆட்டி படைக்குது.
ஆட்டி
அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல. அவ்வளோ ஞானம், அறிவு, நாங்கள் எங்கள் ஈ காக்கா கூட எங்கள் நாட்டுக்குள்ளே நுழைய முடியாது எங்கள் பெர்மிஷன் இல்லாமல்னு சொல்லி பெரிய பாதுகாப்பு வளையத்துக்குள்ளே நாங்கள் வச்சுருக்கோன்னு சொல்லி எல்லா ஜனங்களும் அங்கே போய் வீடை கட்டிக்கிட்டு அங்கே போய் வாழணும், அதான் நமக்கு ஒரு பெரிய சொர்க்கம் அப்படிங்கிற மாதிரி எல்லா நாட்டிலையும் பேர் பெற்ற நாடாக இருக்குது. அதுக்குள்ளே அவங்களுக்கே உதவி செய்யக்கு இப்போ மற்ற நாடுகள் தேவைப்படுது. அப்படிப்பட்ட ஒரு சு ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, காலங்கள் எங்கே போகுது, என்ன நடக்குமோ, ஒரு பெரிய சவால், ஒரு கேள்விக்குறி எல்லாருக்கும் காணப்படுது. இன்சூரன்ஸில் போட்டிருக்கோம், எங்களுக்கு பேக்ரவுண்ட் இருக்குது, எங்களுக்கு சொத்து இருக்குது, எங்களை அதை காப்பாற்றிடும் இதை காப்பாற்றுறோம், எதுவுமே காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை இந்த நாளில் பார்க்குறோம். நேற்று வர மில்லியனராக பெரிய கோடீஸ்வரனாக இருந்தவன் திடீர்னு நடு ரோட்டில் உடுத்த துணியோடு நிற்கிறான். அடுத்த நேரம்
சாப்பாட்டு கூட
டென்ட் அடிக்க கூட அவனுக்கு வழி இருக்காது.
பிளாட்ஃபார்மில் தான்.
அவன் பிள்ளைங்கள் லக்ஸரியாக வாழ்ந்திருக்கும். ஆனால் ஒரு பாட்டில் தண்ணி கூட கொடுக்கறதுக்கு ஒரு அங்கலாய்ப்பை பார்க்குறோம். நம்ம நாட்டில் கூட ஒரு பெரிய பூகம்பம் வந்துச்சு குஜராத்தில். பூஞ்சுங்கிற ஒரு பகுதியில், மாவட்டத்தில் அப்படியே உள்ளே வாங்கிட்டுலாம். ஒரு பெரிய கோடீஸ்வரன் வந்து என் குடும்பம் எல்லாமே அழிஞ்சிட்டு நான் ஒருத்தர் தான் நிற்கிறேன், தெருக்கோடியில் நிற்கிறேன் நான். நேற்று வர அவன் லெவல் வேறு, ஒரே நொடி பொழுதுல எல்லாம் மாறிடுது. இன்றைக்குள்ள காலங்கள் ஒரு ஸ்டெபிலிட்டி இல்லாத ஒரு சூழ்நிலையாக இருக்குது. இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய காரியம் என்ன? கர்த்தர் நம்மோடு கூட பேசுவாராக. சங்கீத புத்தகத்திலே பதினாலாவது அதிகாரம் வாசிக்கலாம்.
சங்கீதம் பதினான்கு.
தேவன் இல்லை என்று மதிகெட்டவன் தன் இருதயத்தில் சொல்லிக் கொள்ளுகிறான். அவர்கள் தங்களை கெடுத்து அருவருப்பான கிரியைகளை செய்து வருகிறார்கள். நன்மை செய்கிறவன் ஒருவனும் இல்லை. தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க கர்த்தர் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை கண்ணோக்கினார். எல்லாரும் எல்லாரும் வழி விலகி ஏகமாய் கெட்டு போனார்கள். நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை. அக்கிரமக்காரரில் ஒருவனுக்கும் அறிவு இல்லையோ? அப்பத்தை பட்சிக்கிறது போல என் ஜனத்தை பட்சிக்கிறார்களே. அவர்கள் கர்த்தரை தொழுது கொள்ளுகிறதில்லை. அங்கே அவர்கள் மிகவும் பயந்தார்கள். தேவன் நீதிமானுடைய சந்ததியோடே இருக்கிறார் இருக்கிறாரே, சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமாய் இருக்கிறார் என்று சொல்லி நீங்கள் அவனுடைய ஆலோசனையை அலட்சியம் பண்ணினீர்கள். சியோனிலிருந்து இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பு வருவதாக. கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும் போது யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகும்.
அல்லேலூயா, அல்லேலூயா. இன்றைக்கி நம்ம எங்கெல்லாம் போய் சுவிசேஷம் சொன்னாலும் யாரும் புற அந்தளவு ஏற்றுக்கொள்ள மாட்டேங்காங்க. அற்பமாக நம்ம தெரிகிறோம், புறக்கணிக்கப்படுறோம். மக்களுடைய மனநிலை எப்படி இருக்குது? உலகத்தில் ஐஸ்வர்யமாக, உலகத்தில் ஆடம்பரமாக ஒரு காரியத்தை எல்லாரும் கூட்டமாக போகிறாங்க. அந்த அகலமான பாதைக்கு தான் எல்லாரும் போகிறதுக்கு ஆயத்தமாக இருக்கிறாங்க. இல்லையா? இந்த நாட்களில் தேவன் இப்போ டைட்டானிக் கப்பலை தயார் பண்ணவன் என்ன சொன்னான்? கடவுளே நினச்சா கூட எங்கள் கப்பலை கவிழ்க்க முடியாது, நாங்கள் அவ்வளோ கட்டமைப்பு பண்ணியிருக்கோம்னு. முடிஞ்சுதா? டைட்டானிக் கப்பலே முங்கி போச்சு. இப்போ அமெரிக்க தேசத்தில் அந்த ஹாலிவுட், நம்ம ஒரு காலத்தில் ஜெபிச்சோம், சினிமா தேட்டர்லாம் ஆண்டவருடைய பிள்ளைகள் வீடாக மாறணும்னு சொல்லிட்டு எல்லாம் ஷாப்பிங் மால் ஆகி போச்சு. ஆனால் சினிமா தேட்டர் வீட்டுக்குள்ளே வந்துட்டு ஹாலிவுட்டு ஒரு பெரிய, இப்போ பாம்பேயில் உள்ள பாலிவுட்லாம் எங்கே போச்சுன்னே தெரில, எல்லாம் இப்போ எல்லாம் மங்கி போச்சு, ஒன்றும் எந்திக்க படல. ஹாலிவுட்டு ஆஸ்கர் அவார்டு வந்து சிலவங்களுடைய வாழ்க்கையில் அது ஒரு பெரிய லட்சியமாக ஓடிட்டு இருப்பாங்க. இப்போது அந்த ஹாலிவுட்டே எங்கே போச்சுன்னு தெரில, எல்லாம் கம்ப்ளீட்டாக ஒரே நாளில். ஏன்னா அந்த சினிமா நடிகர் நடிகர்கள் மில்லியனர் கணக்கில் பணம் எடுக்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் கூட ஒரு நடிகருக்கு நம்ம எத்தனையோ ரெண்டு இரநூறு கோடியா சம்பளம், இவ்வளோ கோடிக்கணக்கில் பணம் வரும்போது அதுக்கப்புறம் ஒரு கூட்டத்தை ரெடி பண்ணணும், ஜனங்கள் எனக்கு பின்னால் வரணும், நான் உங்களை ஆளுகை செய்வேன். முதல்ல வேலை, அதுக்கப்புறம் பதவி வெறி. இது போல தான் தேவன் யார் இருக்கா, ஆண்டவர் யார்? ஜோபத ஒரு இது அனுப்பிட்டுருந்தாங்க கிளிப்பு. அங்கே ஒரு செலிப்ரிட்டி வந்து சொல்கிறாரு, அமெரிக்கா ஹாலிவுட்டில் கடவுளே கிடையாது,
கடவுள் இல்லாத நகரத்தை உருவாக்கும்னு சொன்னாங்க.
கடவுள் இல்லாத நகரத்தை நாங்கள் உருவாக்குவோம்.
உருவாக்குன்னு சொன்னப்ப அதனால மூணாம் நாள் அடி.
அப்போ நான் நான் வானத்துக்கு ஏறுவேன், நான் ஆளுகை செய்வேன்.
ஆமாம், வாட்ஸ்அப்பில்
அப்போது தேவன் நம்மளை ஒரு படைத்தவர், நம்மளை கிரியேட் பண்ணியிருக்கிறாரு. ஆனால் ஒரு தேவதூதன் வந்து சொல்கிறான், நான் அவருடைய ஈக்குவலாக போவேன், நான் படைப்பேன், நான் ஆளுகை செய்வேன். அந்த பெருமைக்கு உடனே வந்துச்சு நியாய தீர்ப்பு, உடனே கீழே வந்துச்சு.
அடி.
அப்போ பெருமை உள்ளவனுக்கு தேவன் ஏற்று நிற்கிறார், தாழ்மை உள்ளவனுக்கு கிருபை அளிக்கிறார். அதே சமயத்தில் அறியாமல் சில நேரத்தில் மக்கள் இப்படிப்பட்ட மூர்க்க வெறி கொண்டு அலையும் போது ஆண்டவர் மனதுருகி கொஞ்சம் வெயிட் பண்ணுறார், அவன் கண்ணு திறக்கப்படணுமே என்று சொல்லி. இன்றைக்கி நம்ம வந்து அதிகமாக ஆண்டவருடைய காரியங்களை பார்க்கும்போது நமக்குள்ள என்ன உண்டாகும்? தேவ அன்பும் தெளிந்த புத்தியும் வரும். பிசாசுடைய கிரியைகள் அது எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம். எனக்கு இப்போ பார்த்தா தெரியுது, எலியா வந்து நல்லா அட்னால போட்டு ஜாலியாக படுத்துக்கிட்டு அவன் கொட்டடிச்சிட்டு இருக்கும்போது யார் பாகால் பாகாலே பாகாலேன்னு வேத்து வடிஞ்சு பாகாலே இறங்கு அக்னினால் பதில் சொல்லு பதில் சொல்லுன்னு சொல்லி கொட்டடிக்கும்போது எலியா எப்படி இருந்திருப்பார்? சும்மா கிண்டல் பண்ணிட்டு இருந்திருப்பார். அவன் எங்கேயா அலுவலாக போயிருப்பான், பாத்ரூம் போயிருப்பானா இருக்கும் பாகாலு, அப்படி தான் கேலி பண்ணிட்டு உட்காந்துருந்தான். ரொம்ப சீரியஸ்லாம் ஆகலை. அவன் என்ன டெமோ காட்டினாலும் சரி, எவ்வளோ பெரிய கொட்டை வச்சுட்டு சட்டையெல்லாம் கலத்தி போட்டு மார்படிச்சு பயங்கரமாக சாயங்காலம் மூணு மணி வரை அடிச்சேன், போதுமாடா முடிஞ்சிட்டா வந்துட்டாரா, எனக்கு ஒரு பத்து நிமிஷம் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி தான் இவர் நிற்கிறார். ஏன் அவன் அப்படி அடிக்கானே இப்படி அடிக்கான்னு சொல்லி இவன் கலங்கிட்டே இருக்கல. அதே மாதிரி இவர் எந்திரிச்ச உடனே டக்குன்னு ரெடி பண்ணிவிட்டு என்னை கேளும் என்னை கேளும் டடார்னு வானம் திறந்து அக்னினால் பதில் கொடுக்குறார். இன்றைக்கி ஒரு ஊழியக்காரர் போய் அங்கே வீடியோ எடுத்து நாங்கள் உள்ளே பூந்து அப்படி பண்ணுறோம் இப்படி பண்ணுறோம்னு சொல்லி வீடியோ எடுத்து பயங்கரமாக பிர பிரகண்டப்படுத்துகிறான்னா என்ன அர்த்தம்? நாங்கள் இப்படி பண்ணியிருக்கோம், சுய ராஜ்யத்தில் மாம்சத்தில் ஊழியம் செய்கிறாங்கன்னு அர்த்தம்.
சுய சுய ராஜ்யத்தை கட்ட போறாங்க. சுய ராஜ்யத்தை கட்டுறதுக்கு அலைகிறாங்க.
மாம்சத்தில் ஏதோ பண்ணணும்னு நினைக்கிறாங்க. சுயமோ பெருமையோ அந்த இடத்துக்குள்ள ஒரு எதிரி கோட்டைக்குள்ளே போய் நின்று ஊழியம் செய்ய போயிருக்காங்கன்னா கண்டிப்பாக ஆண்டவர் மேலே அன்பு இருந்திருக்கும். ஆனால் ஆவியில் நடத்தப்படலை, மாம்சத்தில்.
மாம்சத்தில் நடத்தப்படுது.
ஆண்டவரே உமக்கு ஒரு பிரச்சனை என்னாச்சுன்னா நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி பேதுரு மாதிரி நிற்கிறது. கடைசியில் கழுத்தை வெட்டக்கு காதில் வெட்டுறது. இப்படிப்பட்ட சரீர அன்பு. அப்போ தீர்க்கமாக தெளிவாக கண்கள் திறக்கப்பட்ட பிள்ளைகளாக ஊழியத்துக்கு போகும்போது நம்மளுடைய ஆவியில் நம்ம ஊழியம் செய்யும்போது அதோட வேல்யூ வேறு.
ஆமென்.
அது இப்போது மொர்தெகாய் உட்காந்துருக்கிறான் கேட்டில் வாட்ச்மேன் மாதிரி. ஆமான் பெரிய ஆளாக இருக்கிறான். அவனுடைய அதிகாரம் ராஜாவோட அதிகாரத்தோடு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கான். அவன் எல்லாரும் வணங்கணும்னு நினைக்கான். ஆனால் இந்த ஆவியில் நடக்கிறவன் கவலையப்பட மாட்டான். ஒரு மார்க்கமாக நீ என்ன வேணாலும் தலைகளை எல்லாரையும் பண்ணிக்க, நான் பண்ண முடியாதுன்னு நிற்பான். கெத்தாக தான் நிற்பான். அவன் எத்தனை முழம் கட்டுறான், எவ்வளோ அடி உயரம் கட்டுறான், தூக்கு முறை எனக்கு கண்டு அதை பற்றி எங்கேயாவது இவர் ரொம்ப டெமோ காட்டின மாதிரி இருக்குதா?
மேன்மைப்படுத்துன மாதிரி இல்லை. நீ கட்டிட்டு போடா, எவ்வளோ ஃப்ளைட்டை இறக்கு, எவ்வளோ கும்பமேளாவை நீ டெமோ காட்டு, உலகம் முழுவதும் நீ எவ்வளோ அட்வர்டைஸ்மெண்ட்டை கொடு, அதை பற்றி நமக்கு ஒரு மேட்டரே கிடையாது. ஒரே ராத்திரியில் ஆண்டவர் ஒரு ராஜாவே தூங்க விடாமல் எழுப்பி அதெல்லாம் அவனுக்கு மாற்றக்கு முடியும். ஆனால் இவன் கவலைப்பட்டு கலங்கினது என்ன தெரியுமா? எஸ்தரே, நீ இந்த காலத்தில் மௌனமாக இருந்தால் யூதருக்கு ரட்சிப்பு வேறு வழியாக வந்துடும். ஆண்டவர் மனதுருகிறது ஃபுல்லாக பிசாசு பண்ணுற செயலை பார்த்தல, எருசலேமே இன்றைக்கு கிடைத்த நாளிலாவது நீ மனம் திரும்ப கேட்டவளை தேடினா நலமாக இருக்குமே, என் ஜனங்கள் அறிவில்லாமலே சங்காரமாகிறார்களே, என் ஊழியக்காரனே, சோர்ந்து போயிருக்கிறவனே, நீ கொஞ்சம் எலும்பு அந்த அப்பத்தையும் தண்ணியையும் குடி, நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம். அவருடைய அழைப்பே வித்தியாசம், அவர் மனதுருக்கமே வித்தியாசம். அவர் எதிர்பார்க்குற சின்ன கூட்டம், யாக்கோபுன்னு செருப்பூச்சியே நீ பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். ஏசாயா நாற்பத்தி ஒன்று அதிகாரத்தில் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும், உன்னை கூர்மையுள்ள ஆயுதமாக மலைகளை குன்றுகளை தவிடு பொடியாக்குற இயந்திரமாக மாற்றுவேன். அல்லேலூயா. நீ என்னுடைய ஆபிரகாமின் சந்ததி, என் சிநேகிதனாகிய ஆபிரகாமினுடைய பிள்ளை, நான் உன்னை எப்படி மறப்பேன்? யாக்கோபே நீ பயப்படாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் செய்வேன். அல்லேலூயா. என் நீதியின் வலது கரத்தினாலே தாங்குவேன் என்று சொல்லி அப்படிப்பட்ட அவருடைய குமுறல் எல்லாமே எதிரியை பார்த்து எதிரி என்ன பண்ணுறாங்கிறதே இல்லை. அவர் சுற்றி சுற்றி கிதியோனே என் பாத்திரம் சின்னது, என் கோத்திரம் சின்னதுன்னு நீ வெளியிட்டுருக்காத, உன்னை கொண்டு தான் நான் உன்னை அடிப்பேன். யோசபாத்தே நீ ஆண்டருக்காக கொஞ்சம் வைராக்கியம் பண்ணி இந்த விக்கிரக தோப்பெல்லாம் அழிச்சிட்டு பரிசுத்தமாக வழக்கு ட்ரை பண்ணியா, உனக்கு கொஞ்சம் பலந்து நாமத்தை மருந்தில் கூட நின்னியா, உன்னை சுற்றிலும் நாலு பக்கம் வந்துட்டாங்களா, நீ சும்மா இருப்பா, துதிக்க மாத்திரம் செய்ய, நான் உனக்கு பார்க்குறேன், உனக்கா நான் யுத்தம் பண்ணுறேன். அல்லேலூயா. கர்த்தர் அப்படி தான் யுத்தம் செய்கிறவர். நான் தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் கொடுக்குற ஒரே ஒரு அழைப்பு, அப்போஸ்தலர் ஒன்றாம் அதிகாரத்தில் நீ போய் காத்திரு. ரெண்டாம் அதிகாரத்தில் அவர்கள் ஒருமனப்பட்டு ஒரு இடத்தில் காத்திருந்தார்கள், உன்னத பலத்தை அக்னினால் பெற்றுக்கொண்டார்கள். அதுக்கப்புறம் ஆண்டவர் எல்லா இடத்துலையும் அவங்கள கொண்டு போய் வெற்றி சிறக்க பண்ணினார். நிழல்பட்டு வியாதியஸ்தர் சுகமானாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு, அஞ்சாம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருமே ஒரு சபையை வச்சு காணி ஆட்சிகளை விற்று கொண்டு சபை பாதர் ஊழியக்காரர் பாதப்படியில் கொண்டு வச்சாங்க. எல்லோரும் சாப்பிட்டாங்க, ஏழை எளிய மக்கள் கொடுத்தாங்க. இங்கே இவனை உட்காந்து ஒரு சத்திரம் மாதிரி வச்சு நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஒன்று எட்டாம் அதிகாரத்தில் என்ன பண்ணார், சபைகள் சிதறடிக்கப்பட்டு அடித்து ஓட ஆரம்பிச்சது. அப்போது நம்ம ஆட்களுக்கு வந்து ஆண்டவர் என்ன, எருசலேமிலும் யூதாவிலும் சமாரியாவுக்கும் போகணுன்னாச்சுன்னா இவன் எருசலேமிலே உட்காந்து இவன் சாப்பாடு போட்டு சாப்பிட்டு சோறு சாப்பிட்டு சர்ச்சு நடத்தி ஏழை எளியக்கு தான திருமலை பண்ணிட்டு உட்காந்துருக்கான்னா ஆண்டவரே அனுப்புவார்.
பூமியின் கடைசி பரியந்தம்
நீ யூதேயா சமாரியா உலகமெங்கும் போண்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அவரே சிதறடிக்கிறார். சிதறி போனவர்கள் எங்கும் சென்று சுற்றி திரிந்து.
சுவிசேஷத்தை
அதனால் எது நடந்தாலும் நன்மைக்கு. ஆனால் நம்மளுடைய கான்செப்ட் என்னன்னாக்கி ஆவியில் நடத்தப்படுகிறவர்கள். மாம்ச பலம் ஃபெயில் ஆயிரும், ஆவி உலகத்தை ஜெயிக்கும். ஹல்லேலூயா. உலகத்தில் பெரிய பொருட்களை உண்டாக்கி எல்லாரும் கும்பிட்டு கிடக்கும்போது ஒரு மூணு பேர் மாத்திரம் என்ன பண்ணுறாங்க? சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகோ, நீ இந்த அக்னியில் தூக்கி போட்டாலும் எங்களை விடுவிக்க எங்கள் தேவன் வல்லவராக இருக்கிறார் என்பதை அறிந்திருந்தாங்க. அப்படியே அவர் கைவிட்டால் கூட நீ சொல்கிற இந்த பொருட்களையும் நாங்கள் வணங்க மாட்டோம், ஏழு மடங்கு சூடாக ஏற்றுப்பா, பெரிய டெமோ காட்டுறாரு, உடனே அப்படியே பயந்துருவாங்களான்னு இவனை பயடவே இல்லை. பெரிய பெரிய பயில்வான் தூக்கிட்டு போகிறாங்க, தூக்கிட்டு போகிற பயில்வான்லாம் சேர்த்து கறிக்கிறான், அவ்வளோ வைக்க. ஆனால் இந்த மூணு பேருக்குள்ளே நாலாவது ஆண்டவரோடு சேர்ந்து உலாவும் போது அந்த ராஜாவே மனம் திரும்புகிறார். சிங்கக்கபியோ சூளை நெருப்போ எது உன்னை சேதப்படுத்த முடியாது. தானியேலுக்கு தீர்மானம் செய்தும்போது நல்லா தெரியுது, எனக்கு விரோதமாக தீர்மானம் போட்டாலும் என்னை அழிச்சிருவாங்க, என்னை ஒடுக்கிடுவாங்க, என்னை சிங்கக்கபியில் தூக்கி போட போகிறாங்க, ராஜாவே பெர்மிஷன் கொடுத்துட்டாரு, இனி ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் அவன் கொஞ்சம் கூட கலங்காமல் அவன் வேலையை பண்ணிக்கிட்டே இருந்தான். கலங்கும் போது நம்ம உள்ளுக்குள்ள அவிசுவாசப்படுறோம், பயப்படுறோம், எதிரியை பெரியவனாக பார்க்குறோன்னு அர்த்தம். ஆண்டவர் சிங்கத்தையும் கரடியையும் கிழிக்க வச்சவர். இந்த மாம்சம், இந்த இந்த அரக்கன் கோலியாத் எம்மாத்திரம், இவன் பார்த்தது ஆண்டவர். வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதப்படி. அவ்வளோ பெரிய ஆண்டவர். இந்த கோலியாத்தை பார்க்கும்போது எவ்வளோ சின்னவனா தெரியுமா? ஹல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் பெரியவன், காலங்களை மாற்றுகிறவன். எவ்வளோதான் அவன் பெரிய திட்டங்கள் போட்டாலும் எல்லாத்தையும் மாற்றின மாற்றக்கூடிய வல்லமை ஆண்டவர். தேவன் இல்லை என்று மதிகெட்டவன் சொல்லி இதயத்தை சொல்லிக்கிறான். ஹல்லேலூயா. தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க தேவன் பரலோகத்திலிருந்து ஒரு மனுபுத்திரனை கண்ணோக்குகிறார். எல்லாரும் வழி விலகி ஏகமாய் கெட்டு போனார்கள், நன்மை செய்கிறவன் ஒருவனாகிலும் இல்லை. அக்கிரமக்காரர்கள் ஒருவனுக்கும் அறிவில்லையோ? அப்பத்தை பட்சிக்கிற போல என் ஜனங்களை பட்சிக்கிறார் பட்சிக்கிறார்களே, அவர்கள் கர்த்தரை தொழுது கொள்கிறதில்லை. யார் கர்த்தரை தொழுதில்லை? உலகத்தான் கர்த்தரை தொழுது கொள்வதில்லை. நம்ம ஜனங்களை பட்சிக்க நினைக்கிறான், அப்பத்தை பட்சிக்கிறது போல கொடுமைப்படுத்துகிறான். ஆனால் சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமாக இருக்கிறார் என்று சொல்லி நீங்கள் அவனுக்கு அவனுடைய ஆலோசனைகளை அலட்சியம் பண்ணினீர்கள். சீயோனிலிருந்து இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பு வருவதாக. கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும்போது, கர்த்தர் தமது ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும்போது யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். அல்லேலூயா. அப்போ கர்த்தர் சிறையிருப்பை திருப்புகிறார், வேற யாரும் திருப்ப முடியாது. நம்ம ஆண்டவரே என்று சொல்லி திறப்பில் நின்று அந்த மக்களுக்காக ஆண்டவரே இப்படி சமூகத்தில் நாங்கள் நிற்கிறோம் ஆண்டவரே அல்லேலூயா என்று சொல்லி நிற்கும்போது கர்த்தர் அப்படிப்பட்ட அற்புதங்களை செய்து அதிசயமான காரியங்களை செய்து சிறு சிறையிருப்பை திருப்பி எல்லா கட்டுகளையும் கலத்தி நம்ம ஜெபிக்கிற ஜெபம் பேதுருக்களை சிறைச்சாலையிலிருந்து சிறையிருப்பை திருப்பி ஜெபித்த மக்களுக்கு முன்னாலே கொண்டு போய் நிறுத்த கர்த்தர் தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. ஆகவே இந்த நாட்களில் அமெரிக்காவில் ஒரு பெரிய காரியங்கள் நடந்தாலும் அவங்க தேவனுக்கு விரோதமாக பெருமை அடையும் போது தேவன் அல்லேலூயா எல்லா காரியங்களையும் மாற்றி போடுகிறார். அல்லேலூயா. அவருடைய கிருபையினால தான் ஒவ்வொரு நாளும் நம்ம உயிர் வாழ்கிறோம். காலைதோறும் நம்முடைய கிருபை புதிதாக இருக்கிறது. அவர் இல்லைன்னா ஒன்றுமே இது முடியாதுங்கிறது இப்போ எல்லாருமே தெரிய ஆரம்பிச்சுட்டு வர்றாங்க. அல்லேலூயா. தேவன் பூ எல்லாரும் ஒரு மனுஷன், எல்லா மக்களும் ஒரு வார்த்தை உண்மையை சொல்லுவாங்க, ஆண்டவன் ஒருத்தன் இருக்கிறான். அந்த ஒருத்தர் யாருங்கிறது அறியாமல் இருக்கிறாங்க. அது ஜீவன் உள்ளவர், என்னை தேடி வந்தவர், எனக்காக பலியானவர், எனக்காக பிராய்ச்சித்தங்களை செய்து முடித்தவர் என்பதை என்னைக்கு அறிந்தாங்களோ அவர் விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். களிப்பும் சந்தோஷத்தையும் நாம் காண்பது நிச்சயம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. கர்த்தர் தாமே எங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆண்டவருடைய கரத்துல ஆண்டவர் வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறார். தன்னுடைய மகிமை வெளியிறங்க, தன்னுடைய மகிமை வெளியிறங்க.
ஆமெனப்பா, ஆமெனப்பா,
அதனால ஆவியில எளிமையோடு தங்களை தாழ்த்துகிறவர்களை கர்த்தர் பயன்படுத்துவார்.
ஆமெனப்பா, ஆமெனப்பா,
ஆண்டவருடைய கிருபைக்கு காத்திருக்கிறவர்களை பயன்படுத்துவார்.
ஆமெனப்பா,
அப்ப அமைதியா எதிரிகளை கண்டு கலங்காம அப்படியே இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவரோடு அந்த உறவை வச்சுக்கிட்டே இருந்தா, ஆண்டவரை துதிச்சுக்கிட்டே இருந்தா அது ஃபயர் ஆகிட்டே இருக்கும் உள்ள.
ஆமெனப்பா, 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 ஆமெனப்பா,
ஒரே ஒரு வார்த்தை ஒரு பெரிய பரலோக அக்கினியை கொண்டு வந்துடும்.
ஆமெனப்பா, ஆமெனப்பா,
அதனால அப்படி ஆண்டவர் நம்ம வெளிப்படுத்த விரும்புகிறார். நம்ம சாதாரணமா நம்மள நினைக்கிறோம், நம்ம கொண்டுதான் ஆண்டவர் பெரிய காரியத்தை செய்ய விரும்புகிறார்.
ஆமெனப்பா, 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 ஆமெனப்பா,
அதனால ஆண்டவர் கண்டிப்பா செய்வார். சவுல்கள் எல்லாம் பவுல்களாக மாறுவாங்க இயேசுவின் நாமத்தினால். அதற்கு சாதாரணமான திக்குவாய் மந்த நாவினி சொன்னவங்களை எல்லாம் பயன்படுத்துவார்.
ஆமெனப்பா. பயன்படுத்துவார். ஆமென்.
சாதாரண நான் வாட்ச்மேன் சொல்லுகிறவர்களெல்லாம் பயன்படுத்துவார்.
பயன்படுத்துவார்.
நான் அண்டிமேன்னு சொல்லுகிறவர்களெல்லாம் பயன்படுத்துவார்.
ஆமெனப்பா. எஸ் ஃபாதர். ஆமெனப்பா, ஆமெனப்பா,
அதனால நம்மளையும் பயன்படுத்த போகிறார். நம்ம
Jesus.
ஆமெனப்பா, ஆமெனப்பா,
பலவீனமானவனாலும்
Holy Lord.
ஆமெனப்பா, ஆமெனப்பா,
அவருடைய கரத்துல கொடுத்தாச்சுன்னா அவர் பலத்தை தந்துருவார்.
Amen.
ஆமெனப்பா, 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 ஆமெனப்பா,
நான் பலவீனன்னு சொல்லி முடங்கிடக்கூடாது. அதனால ஜெபிக்கணுங்கிற வாஞ்சை உள்ள நம்மளையும் கூட நிறைய நேரம் முடங்க வேண்டியதுதான்.
ஆ ஸ்தோத்திரம்.
நிறைய நாளும் ஜெபிக்க விடாம ஆக்கிறதான், நிறைய நேரம் ஐக்கியத்துல பலன் கொள்ள முடியாம ஆக்கிறதான்.
ஆமெனப்பா, ஆமெனப்பா. ஸ்தோத்திரம்.
அதனால சத்துருவின் சதிகளை எல்லாம் மேற்கொள்ளக்கூடிய அபிஷேகத்தை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே.
ஹல்லேலூயா. ஆமெனப்பா. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஆமெனப்பா,
தாரும் ஆண்டவரே.
ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, ஆவியில நிரம்பி நாங்க ஜெபிக்கணும் ஆண்டவரே.
ஆமெனப்பா, ஆமெனப்பா,
உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றணும் ஆண்டவரே.
ஆமெனப்பா,
ஆமென்.
எதற்காக மும்பை கொண்டு வந்தீங்க? எதற்காக மகாராஷ்டிரா கொண்டு வந்தீங்க?
ஆமெனப்பா.
எதற்காக மும்பை பிரேயர் நெட்வொர்க் நீ கொடுத்தீங்க?
ஹல்லேலூயா. ஆமெனப்பா, ஆமெனப்பா,
எதற்காக வியாழக்கிழமை ஜெபம்? எதற்காக மூன்றாவது திங்கட்கிழமை இரவு ஜெபம்?
ஆமெனப்பா, ஆமெனப்பா.
அந்த வல்லமைகள் எல்லாம் வெளிப்படணும்.
வெளிப்படணுமாப்பா.
பிப்ரவரியில இருபத்தி அஞ்சாம் தேதி எதற்காக இரவு பனிரெண்டு மணி நேரம் ஜெபம்?
ஆராபா கரபா கரபா தரமா.
அப்ப ஒப்பு கொடுக்கிறோம், வெளிப்படணும் ஆண்டவரே.
ஆமெனப்பா, ஆமெனப்பா, ஆமெனப்பா,
ஆமென்.
கர்த்தருடைய மகிமை வெளியரங்கமாகணும். அது எங்கள் மூலமாக வெளியரங்கமாகும் ஆண்டவரே.
ஆமெனப்பா, ஆமெனப்பா,
ஹல்லேலூயா.
அதற்கு தான் எங்களை தெரிந்தெடுத்திருக்கிறீங்க.
ஆமெனப்பா, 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 ஆமென், ஆமெனப்பா.
எங்களுடைய நாவு மூலமாக, எங்களுடைய கரங்கள் மூலமாக, எங்களுடைய நற்கிரியைகள் மூலமாக, எங்க கால்கள் மூலமாக நீங்க தம்மை வெளிப்படுத்துவீங்க. ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே.
ஒப்பு கொடுக்குறோம்.
அப்படி செய்ய போற தயவுக்காக நன்றி ஆண்டவரே. தொடர்ந்து எங்களை அக்கினி அபிஷேகத்தினால நிரப்பி பயன்படுத்துங்க. எங்களை ஒப்பு கொடுக்கிற எங்களுடைய முழு குடும்பத்தையும் ஒப்பு கொடுத்து.
ஆமெனப்பா.